Praise the Lord. கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை பார்க்கும் பொழுது, நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக, நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிற இந்த காலம் கடைசி காலம். எல்லா மனிதர்களுடைய குணமும் பொல்லாத குணம், தேவைகளுக்காக மற்றவர்களை தேடுகிற ஒரு குணம். பிரியமானவர்களே, ஒரு மனுஷனுக்கு உதவி தேவைப்படும் போதெல்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்திருப்போம். என்னைக்காவது ஒரு நாள் நமக்கு செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை வந்திருக்கும். நன்றி இல்லாத மனிதர்களால் நிறைந்த உலகமா இருக்குது. என்னைக்காவது ஒரு நாள் நம்மளால செய்ய முடியாம எனக்கு கொஞ்சம் நெருக்கடியா இருக்குது, நான் வெளியே போகிற வேலை இருக்குது, அதனால இன்னைக்கு எனக்கு ஒன்றும் உதவி செய்ய முடியல அப்படின்னு சொல்லி நம்ம தட்டி கழிச்சோம்னா அன்ன நாள் முதற்கொண்டு நமக்கு விரோதமா அவதூறா பேச ஆரம்பிச்சிருவாங்க பாருங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் செய்த நன்மைகளை ஒரு துளி கூட நினைச்சு பார்க்க அவங்களுக்கு நேரம் இருக்காது. ஏதோ ஒரு நாள், ஏதோ ஒரு நேரம் நம்மால் முடியாத சூழ்நிலையில நாம் அந்த காரியத்தை சொல்லும் பொழுது அவங்களால அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட நன்றி இல்லாத மனிதர்கள் பிரியமானவர்களே. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ நன்மை செய்வதில் சோர்ந்து போகாத, தளர்ந்தே போகாத, நீ தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இரு, உனக்கு பலன் நீ கட்டாயம் அறுவடை செஞ்சுக்கிருவ அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு பாருங்க. ஏன்னா அவர் அப்படித்தான் இருந்தாரு. நம்மை உண்டாக்கின இயேசு கிறிஸ்து அப்படிதான் இருந்தாரு பாருங்க. அவரை பின்பற்றுகிற நாமும் அவரை போலவே இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டுல இயேசு நன்மை செய்கிறவராகவும் பிசாசின் பிடியில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராகவும் சுற்றித்திருந்தார். நன்மை செய்யறதுக்காகவே சுற்றித்திருந்தார். அவருக்கு துரோகம் பண்ணின துரோகிகளுக்கு கூட அவர் நன்மை செய்கிறவராகத்தான் இருந்தார். பிரியமானவர்களே, கெத்செமனே தோட்டத்துல அவரை பிடிக்க வரும்போது யூதாஸ் காரியோத்து முத்தம் கொடுத்து காட்டி கொடுக்கிறான். ஒரு சேவகன் இயேசு கிறிஸ்துவை பிடிக்க வரும்போது பேதுரு உடனே பட்டயத்தை எடுத்து அவனுடைய காதை வெட்டிட்டான் பாருங்க. உடனே ஆண்டவர் பேதுருவை அதே இடத்துல கடிஞ்சுக்கிறாரு. கீழே விழுந்த காதை எடுத்து அந்த சேவகனுக்கு ஒட்டி வைத்து நன்மை செய்கிறார். தனக்கு தீமை செய்ய வந்த சேவகன், ஆனால் ஆண்டவர் நன்மையை செய்தார். அவர் நன்மை செய்யறதுக்கு சோர்ந்தே போகல. கல்வாரி சிலுவையில தொங்கும் போது கூட அவருடைய கையிலையும் கால்லையும் ஆணி அடித்தவர்களுக்காக, அவருடைய தலையில கொட்டினவர்களுக்காக அவர் மீது காரி உமிழ்ந்தவர்களுக்காக, அவரை அடித்தவர்களுக்காக அவர் ஒரே ஒரு ஜெபம் பண்றாரு. ஆண்டவரே மன்னிச்சிருங்கப்பா, இவங்க என்ன செய்யறாங்கன்னே இவங்களுக்கு தெரியாம செய்யறாங்க, மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி அவர்களுக்காக ஆண்டவராகிய கர்த்தர் வேண்டுதல் தான் செய்தாரே தவிர சபிக்கல. பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வாயிலிருந்து எந்த வார்த்தை வந்தாலும் அது அப்படியே நடந்துரும். ஆனா அவர் அப்படி செய்யாம அவர்களை ஆசீர்வதித்தார், அவர்களுக்காக மன்னிப்பு கேட்டார். எந்த சூழ்நிலையிலையும் அவர் நன்மையை மாத்திரம் செய்கிறவராயிருந்தார். அவர் எல்லாவற்றையும் ஜெயித்தார். பிரியமானவர்களே, கர்த்தரை ஆராதிக்கிற நாமும் கூட அவரை அப்படியே பின்பற்றி ஏராளமான ஜனங்களுக்கு நம்மால் முடிந்த நன்மைகளை செய்வோம். கட்டாயம் ஒரு நாளில அதனுடைய பலனை நாம் அறுவடை செய்து கொள்வோம். பிரியமானவர்களை, தளர்ந்து போகாதீங்க. கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.